உலகம் முழுவதும் உள்ள 1.4 பில்லியன் கத்தோலிக்கர்களின் தலைவராக தேர்வுசெய்யப்பட்டுள்ளார் 69 வயதாகும் கார்டினல் ராபர்ட் பிரான்சிஸ் பிரவோஸ்ட். போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள முதல் அமெரிக்கர் இவர்தான். உலக நாடுகளிலிருந்து போப் ராபர்ட்டுக்கு வாழ்த்துகள் குவிந்து வரும் வேளையில் அவர் பற்றிய சில சுவையான தகவல்களை பார்த்துவிடலாம். போப் ராபர்ட் பல மொழி பேசும் ஆற்றல் கொண்டவர். ஆங்கிலம் தவிர பிரெஞ்சு, ஸ்பானிஷ், இத்தாலியன், போர்ச்சுகீஸ் ஆகிய மொழிகள் அவருக்கு அத்துப்படி. பெரு, அமெரிக்கா என இரண்டு நாடுகளிலும் குடியுரிமை வைத்திருக்கும் போப் ராபர்ட் 1955ஆம் ஆண்டு அமெரிக்காவின் எலனாய் மாநிலத்தில் பிறந்து வளர்ந்தார். கணிதத்தில் பட்டம் பெற்ற பிறகு இறை தொண்டுக்கு வாழ்க்கையை அர்ப்பணிக்க முடிவெடுத்த போப் ராபர்ட் இறையியலில் முதுநிலை பட்டம் பெற்றார். விளையாட்டுகள் மீதும் போப் ராபர்ட்டுக்கு பேரார்வம். டென்னிஸில் அவர் புகுந்து விளையாடுவார். பெருவை சேர்ந்த காற்பந்து குழுவான அலியான்சா லிமாவின் பேராதரவாளர் போப் ராபர்ட். இப்படி பல முகங்களை கொண்ட போப் ராபர்ட் கத்தோலிக்க சமூகத்தின் பல பிரச்சனைகளை கையாள வேண்டிய நிலையில் இருக்கிறார். இது குறித்து கூடுதல் தகவல்களுக்கு தமிழ் முரசை நாடுங்கள். தமிழ் முரசுக்காக அனுஷா செல்வமணி.